திருவண்ணாமலை கோயிலின் வரலாறு. அருணாச்சலேஸ்வரர் அல்லது அண்ணாமலையார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டின் ஆன்மீக மற்றும் கட்டிடக்கலை மகத்துவத்தை வெளிப்படுத்தும் ஒரு கண்கவர் பயணமாகும். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் புனிதமான அருணாச்சல மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது மற்றும் இந்து தத்துவத்தின் ஐந்து கூறுகளில் ஒன்றான நெருப்பின் உறுப்புடன் தொடர்புடையது. ஆரம்பம் மற்றும் பண்டைய காலங்கள். நக்கீரர், கபிலர் மற்றும் பரணர் போன்ற பண்டைய தமிழ் கவிஞர்கள் இக்கோயிலை குறிப்பிட்டுள்ளனர். இது கிமு ஒன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்தே அதன் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. ஏழாம் நூற்றாண்டில் நாயனார் துறவிகளான சம்பந்தர் மற்றும் அப்பர் ஆகியோரின் வாழ்க்கையுடன் இக்கோயிலின் வரலாறு ஆழமாக பின்னி பிணைந்துள்ளது. இக்கோயில் இன்று பிரம்மாண்டமான அமைப்பாக மாறுவதற்கு முன்பே இது ஒரு முக்கிய வழிபாட்டுத் தலமாக இருந்தது என்பதை இது உணர்த்துகிறது. அரச ஆதரவு மற்றும் விரிவாக்கம். எண்ணூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து இருநூற்று எண்பது சிஇ வரை ஆட்சி செய்த சோழ வம்சம் கோவிலின் ஆரம்பகால புரவலர்களில் ஒன்றாக இருந்தது. அதன் அமைப்பு மற்றும் ஆன்மீக செல்வத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியது. இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகளில் சோழ மன்னர்களின் பரிசுகள் கோயிலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. கிருஷ்ணதேவராயா போன்ற மன்னர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுடன் விஜயநகர பேரரசின் கீழ் கோயில் மேலும் விரிவாக்கம் கண்டது. கோவிலின் மிக உயரமான கோபுரமான ராஜகோபுரம் கிருஷ்ணதேவராயரால் தொடங்கப்பட்டு நாயக்கர் வம்சத்தைச் சேர்ந்த சேவப்ப நாயக்கரால் முடிக்கப்பட்டது. இது கோயிலின் கட்டிடக்கலை வளர்ச்சியில் ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்கிறது. நவீன வரலாறு மற்றும் பாதுகாப்பு. பதினேழாம் நூற்றாண்டில் கர்நாடக நவாப் மற்றும் ஐரோப்பிய காலனித்துவ சக்திகள் உட்பட பல்வேறு ஆட்சியாளர்களை இந்த கோவில் இறுதியாக பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் வருவதற்கு முன்பு கண்டுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இந்த கோவிலை தேசிய பாரம்பரிய நினைவுச் சின்னமாக அறிவித்தது. இருப்பினும் சட்ட நடவடிக்கைகளின் காரணமாக அதன் நிர்வாகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இன்று கோவில் அருணாச்சலேஸ்வரர் கோயில் அதன் பரந்த வளாகத்துடன் விஜயநகர காலத்தைச் சேர்ந்த குறிப்பிடத்தக்க ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம் உட்பட ஏராளமான சன்னதிகள் மற்றும் மண்டபங்களைக் கொண்டுள்ளது. நான்கு பிரம்மாண்டமான நுழைவாயில் கோபுரங்களைக் கொண்ட கோவிலின் அமைப்பு அதன் காலத்தின் கட்டிடக்கலை பிரம்மாண்டத்தை பிரதிபலிக்கிறது. கிழக்கு கோபுரம் அல்லது ராஜகோபுரம் கடந்த காலத்தின் பக்தி மற்றும் கட்டிடக்கலை திறமைக்கு சான்றாக நிற்கிறது.
இந்த கோவில் ஒரு கட்டிடக்கலை அதிசயம் மட்டுமல்ல, நம்பிக்கையின் வாழும் நினைவுச் சின்னமாகும். குறிப்பாக கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. இது சிவபெருமானின் நெருப்புப் பொருளை பிரதிபலிக்கிறது. வெளிப்புற வானிலையை பொருட்படுத்தாமல் ஆண்டு முழுவதும் அதன் கருவறையைச் சுற்றி ஒரு சூடான சூழலை பராமரிக்கிறது. திருவண்ணாமலை கோயில் அதன் பல நூற்றாண்டு கால வரலாற்றில் இந்து ஆன்மீகம் மற்றும் கட்டிடக்கலை சிறப்பின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. பல்வேறு வம்சங்கள் மற்றும் ஆட்சியாளர்களின் கீழ் அதன் தொடர்ச்சியான பரிணாமம் சிவபெருமான் மீதான நீடித்த பக்தி மற்றும் தமிழ்நாட்டில் ஆன்மீக பாரம்பரியத்தின் உடைக்கப்படாத சங்கிலியைக் காட்டுகிறது.